ஜூலை முப்பத்தி ஒன்று அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சௌந்தரபாண்டிக்கு இருக்கிற கோவம் எல்லாத்தையுமே பாக்கியா மேலே வந்து காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பாக்கியாவை அடி வெளுத்து கட்டிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் எசக்கிக்கு கோவம் வருது. உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை கெட்டு போயிருமாமா, என்ன நீங்கள் வயசுக்கு மீறி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறீங்க, எப்படி நீங்கள் என் அத்தை மேலே கை வைக்கலாம், உங்களுக்கு உயிர் மேலே பயம் இல்லையா? இப்போதான் அத்தை செத்து பொழைச்சு நல்லபடியாக வீட்டுக்கு திரும்பி வந்திருக்கிறாங்க. நீங்கள் என்னடான்னா அவங்கள இப்படியெல்லாம் போட்டு அடிச்சு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க, இது மட்டும் என் புருஷனுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கணும் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன உன் புருஷன் உன் புருஷன்னு நீ என்ன உன் தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கிறியா? அவ என்னோட மயன், நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும்தான் அவன் செய்வான், நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான். அப்படி இருக்கிறவன்ட்டு நீ என்ன ஓன் புருஷன் ஓன் புருஷன் சொல்லிட்டு இருக்கிற, நீ என்ன சொன்னாலும் அவன் கேட்பானா அப்படின்னு கேட்குறாங்க. ஓ, நான் சொல்றதை என் புருஷன் கேட்க மாட்டாருன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்துப்பாண்டிக்கு கால் பண்றாங்க. எங்க நீங்க எங்க இருக்கிறீங்க? இப்பதானே சாப்பாடு கொடுத்துட்டு போனேன், நான் ஸ்டேஷன்ல தான் இருக்கிறேன், என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. எங்க இங்க மாமா அத்தையை போட்டு அடி அடின்னு அடிச்சு கண்ணமெல்லாம் செவந்து போச்சு. அத்தை இப்பதான் உடம்பு சரியாகி வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க. அதுக்குள்ளேயே உங்க அப்பா என்னடானா இப்படியெல்லாம் போட்டு அடிச்சு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. வீட்டுல கேட்கறதுக்கு யாருமே இல்லைங்கிறதுக்காக தான் அவர் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. தயவு செஞ்சு வந்து என்ன ஏதுன்னு கேக்குறீங்களா? பாவம் அத்தை அழுதுகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அம்மாவை அம்மாவை எதுக்காக இவர் பாட்டு இப்ப அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, இரு நான் உடனே வீட்டுக்கு கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி போனை வச்சிடுறாங்க. ஒரு பத்து நிமிஷத்துல பாத்தீங்கன்னா முத்துப்பாண்டியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே அம்மா அம்மா என்னாச்சுமா, எப்படிம்மா கண்ணத்துல வீக்கம் வந்துச்சு, எதுக்காக, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. என்ன வாடா, ஒரு காப்பி போடுறதுக்கு லேட் ஆயிருச்சாம், அதனால உங்க அப்பா என்னை இப்படி அடிச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியாவும். அது கேட்ட உடனே முத்துப்பாண்டிக்கு பயங்கரமா கோவம் வருது. ஏப்பா உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்குதா, காப்பி வேணும்னா கேட்க வேண்டியதானே, அதையும் மீறி அவங்க போட்டுட்டு வந்து கொடுக்க இல்லைன்னா இப்படியெல்லாம் நடந்துக்குவ, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிக்கிச்சு, தேவையில்லாம அம்மா மேல கை வைக்கிற வேலை வச்சுக்காத, இப்பதான் அம்மாவும் செத்து பொழைச்சு வீட்டுக்கு திரும்பி வந்திருக்கிறா, அவ நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா, மாடு மாதிரி போட்டு அடிச்சு அம்மாவுடைய கண்ணுமே செவந்து போச்சு, நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க மாட்டீங்களா, வீட்டுல யாருமே கேட்கலன்னா என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டு இருப்பீங்களா, உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை, இதுக்கப்புறமா டீ வேணும்னா நீங்களே வந்து போட்டு குடிங்க, தேவையில்லாம வீட்டுல இருக்கிற யாருமே டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்காதீங்க அப்படின்னு சவுந்தர பாண்டியை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா என்ன இத்தனை நாள் அப்பா அப்பான்னு தெரிஞ்ச உங்க அம்மா லேசா ஒரு குத்துக்காயம் பட்டை விட்டு இப்ப உசுறு பொழைச்சு வீட்டுக்கு வந்திருக்கிறாங்கிறதுக்காக அம்மா அம்மான்ட்டே தெரியுற, நீ என்ன நினைச்சு பண்ணிட்டு இருக்கிற, இத்தனை நாள் அப்பா சொன்னதை தான் கேட்டுட்டு இருந்த, நான் போட்ட கோட்டை தாண்ட மாட்டேன், அப்படி இருந்த நீ இப்ப என்னடான்னா உங்க அம்மா சொல்றதை மட்டும்தான் வேதவாக்கா நினைச்சிட்டு இருக்கிற, உங்க அம்மா ஒன்றும் உனக்கு நல்லதுக்கெல்லாம் செய்யல, அவன் உன்னைய இன்னும் அடிமையாக்குறதுக்கு பாக்குறா, அந்த ஒன்றும் இல்லாத வெறும்பைய வீட்டுக்கு உன்னை தள்ளுறதுக்காக பார்த்துட்டு இருக்கிறா, இதெல்லாம் உனக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. என் வாழ்க்கை அது என்னமோ நடந்துட்டு போகுது, இதில் நீங்கள் தலையிடாதீங்க, தயவு செஞ்சு அம்மாவை அடிக்கிற வேலை இதுக்கப்புறம் வச்சுக்காதீங்க, இல்லைன்னா நான் பொல்லாதவன் ஆயிடுவோம், அப்பான்னு கூட பார்க்க மாட்டேன், நான் உங்களை அடிச்சு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டிடுறாங்க. அதை கேட்ட உடனே எசக்கிக்கு வந்து பயங்கரமாக சந்தோஷமா இருக்குது. என்ன மாமா வீட்டில் கேட்கறதுக்கு யாருமே இல்லை, முத்துப்பாண்டி வந்தால் கூட கேட்க மாட்டான்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ என் புருஷன் கேட்குறாருல, கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, எல்லாம் கூட்டு சேர்ந்துக்கிட்டு தான் இப்போ எனக்கிட்ட வந்து சண்டைக்கு வந்துட்டு இருக்கிறீங்களா? எல்லாருமே ஒன்றுக்கு ஒன்றா பேசி வச்சுக்கிட்டு தான் இப்போ ஏன் கூட சண்டைக்கு வந்துட்டு இருக்கிறீங்க. நடக்கட்டும் நடக்கட்டும், இது எல்லாம் எத்தனை நாளைக்கு நடக்குதுன்னு நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஒரு இதெல்லாம் ரொம்ப நாளைக்கெல்லாம் நீடிக்காது, சீக்கிரமாகவே இது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனே பாக்கியாவுக்கு பயங்கர சக்கிங்காக இருக்குது. ஒருவேளை நம்ம சூடாமணி அண்ணி வந்திருக்கிறதுனால தான் இவர் வந்து இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறாரோ, மதனி வீட்டில் இருக்கிறது இவருக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால தான் கல்யாணத்தில் ஏதாவது பிரச்சனை கொடுக்கறதுக்காக இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறாரோ அப்படின்னு நம்ம பாக்கியா வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சாடுறாங்க.